தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிபிஎம் வாசுகிக்கு சீமான் தம்பியின் பதிலடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உண்டியல் கண்டுபிடிப்பதற்கு, தகரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே உண்டியல் கண்டுபிடித்த ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. கட்சிக்கு நிதி என்ற பெயரில் வீதிகள் தோறும் நின்று உண்டியல் குலுக்கி சொத்துக்களை சம்பாதித்த கட்சி இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த கட்சிக்கு தொண்டர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் அந்த கட்சிக்கு தெருவுக்கு தெரு சொந்த கட்டடம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கட்சி. உண்டியல் குலுக்கிய சொத்துக்கள் சம்பாதித்த கட்சி தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாதர் சங்க தலைவி வாசுகி அவங்க வந்து சொல்கிறாங்க, சீமான் ஒரு பொலிட்டிக்கல் அக்யூஸ்டு, பாலியல் அக்யூஸ்ட், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கூண்டோடு விலக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கூண்டோடு விலக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ எப்போ இந்த விஜயலட்சுமி பிரச்சனை வருதோ அப்போ தான் இந்த வாசுகி வந்து ஊடகங்களில் தெரிவாங்க. மற்ற நேரங்களில் வந்து வரவே மாட்டாங்க. ரூமுக்குள்ளே போய் படுத்து தூங்கிடுவாங்க. மார்க்சிஸ்ட் கட்சியே காணாமல் போச்சு. மேற்கு வங்காளத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எங்கே இருக்குன்னே தெரியல. திரிபுராவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த 10 வருஷம் ஆண்டுட்டு இருக்காங்க கேரளாவில் மட்டும்தான். நீ அடுத்த தேர்தலில் அந்த கட்சி கரைஞ்சி போயிடும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு செம அடி இருக்குது. அப்படி ஒரு கட்சி தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இன்றைக்கி தமிழ்நாட்டில் தெலுங்கர்களை வச்சு இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கு. தெலுங்கர்களை வச்சு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கு. மதுரையில் ஒரு தெலுங்கன் வெங்கடேஷ். இந்த மாதிரி கட்சி தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஒரு காலத்தில் 18 தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கட்சி. 1989 திமுக கூட்டணியில் 18 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. இன்றைக்கி அதே திமுக கூட்டணியில் 2 எம்எல்ஏ தான் இருக்குது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பான கதையாக இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. ஆனால் அந்த அம்மா சொல்லுது, சீமான் ஒரு பாலியல் அக்யூஸ்ட், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கூண்டோடு விலகணும் அப்படின்னு சொல்லுது. ஏம்மா, நீ விஜயலட்சுமி வரும்போது மட்டும்தான் நீ வருவியா? அந்த அம்மா பெரியார் பேத்தி, நீ என்ன லெனின் பேத்தியா, காரல் பேத்தியா? விஜயலட்சுமி வரும்போது மட்டும்தான் வருவியா? பெரியார் சொல்லியிருக்காராக்கும், என் பேத்தி வரும் அப்போ மட்டும் நீ வந்து குரல் கொடு அப்படின்ட்டு. தமிழ்நாட்டில் எத்தனை பாலியல் பிரச்சனைகள் நடக்குது? திமுகவோட கூட்டணி இருக்கீங்கல்ல, திமுகவோட தானே நீங்கள் கூட்டணி, திமுகவோட தானே தோழமை கட்சி. திமுகவுடைய தோழமை கட்சியாக இருக்கிறனால திமுக ஆட்சியில் நடக்கிற எதுவுமே நீங்கள் கண்டிக்க மாட்டீங்களா?
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் கொடுமைக்கு ஆனாங்களே, நீங்கள் குரல் கொடுத்தீங்களா? வாசுகி எங்கே போனீங்க? பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம் பிரச்சனை நடந்துச்சே, ஓடிச்சே, அப்போ எங்கே போனீங்க? இன்றைக்கி தமிழ்நாட்டில் நாள்தோறும் திமுக ஆட்சியில் பள்ளிகளில் பள்ளி மாணவிகள் பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறாங்க. கல்லூரியில் கல்லூரி பேராசிரியர்களால் கல்லூரி மாணவிகள் பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறாங்க. இன்றைக்கி ரயில் நிலையங்களில் பெண்கள் பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறாங்க. பேருந்து நிலையங்களில் பணிபுரிகிற இடங்களில் பெண்கள் பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறாங்க. பெண்கள் மட்டுமல்ல, சிறுவர்கள் ஓரினச்சேர்க்கை என்ற பெயரில் பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள்னால பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறாங்க. தமிழ்நாட்டில் டெய்லி பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 10 இடத்துல பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறாங்க. திமுக ஆட்சியில் தானே இது நடக்குது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவரை கண்டித்து ஏதாவது உரையாற்றினீங்களா? ஏதாவது பேசுனீங்களா? உயர்கல்வித்துறை அமைச்சரை கண்டித்து பேசுனீங்களா? பெண்கள் பாதுகாப்பாக வேலைக்கு போக முடியல தமிழ்நாட்டில். கள்ளச்சாராயம் காய்ச்சி கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்கல்ல 68 பேர், தாலி அறுத்தாங்கல்ல 68 பெண்கள். வாசுகி எங்கே போனீங்க? உன் கட்சிக்காரங்க சொன்னாங்களா? ஸ்டிக்கர் போட்டு வாயில் ஒட்டிட்டாங்களா எதுவும் பேசக்கூடாதுன்னு? விஜயலட்சுமி மட்டும் வந்து நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னு காமிக்கிறீங்களோ? கட்சி கூண்டோட விலகணுமா? நீங்கள் சொன்ன உடனே இங்கே யாரும் கூண்டோட விலக போகிறாங்களா? எங்கள் கட்சி திமுக அண்ணா திமுக கட்சி மாதிரி பாலியல் பிரச்சனையில் உருவான கட்சி கிடையாது. திமுக ஒரு பாலியல் பிரச்சனையில் உருவான கட்சி. முதல் புரிஞ்சுக்கோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தந்தை பெரியார் வந்து மணியம்மையை வச்சுக்கிட்டாப்புல, கல்யாணம் முடிச்சாப்புல. அதை எதிர்த்து தான் அண்ணா வந்து கட்சி ஆரம்பிக்கிறாப்புல. ஆக பெரியார் மணியம்மைக்குள்ள இந்த பாலியல் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலியல் பிரச்சனையினால் உருவான கட்சி தான் திமுக. அண்ணா திமுக எதனால் உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதிக்கு எம்ஜிஆருக்கும் ஒரு திரைப்பட நடிகையினால் ஒரு பிரச்சனை. அந்த திரைப்பட நடிகையை வந்து நீயா நானான்னு போட்டி, அதில் போட்டியில் தான் கருணாநிதி வந்து எம்ஜிஆர் அண்ணா கட்சியிலேருந்து நீக்கிறாப்புல. அதில் தான் உருவாக்குறாப்புல அண்ணா திமுகன்னு ஒரு கட்சியை எம்ஜிஆர். ஆக அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி உருவானதே ஒரு நடிகை பிரச்சனைனால, ஒரு பாலியல் பிரச்சனைனால உருவான கட்சி. திமுக அண்ணா திமுக மாதிரி எங்கள் கட்சி பாலியல் பிரச்சனையில் உருவான கட்சி கிடையாது. எண்ணற்ற விடுதலை புலிகள் மரணத்தின் மேல் உருவான கட்சி. இது ஒரு தமிழ் தேசிய அரசியலை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? நீங்களாம் வந்து நேற்று பெஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காளான்.
ஒரு அரசியல்வாதினா டெய்லி நடக்கிற பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுக்கணும். ஒரு பார்ட் டைம் அரசியல் மாதிரி, ஒரு சீசன் டைம் அரசியல்வாதி மாதிரி விஜயலட்சுமி வந்தால் மட்டும் குரல் கொடுத்துட்டு ரூமில் போய் தூக்க மாத்திரையை போட்டு படுத்து தூங்கிடுவீங்களோ? இதுதான் உங்கள் அரசியலா? இதுதான் லெனின் சொல்லி கொடுத்தாரா? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சொல்லி கொடுத்தாங்களா? உங்களை மாதிரி நாங்கள் எத்தனை அரசியல்வாதிகளை பார்த்துருப்போம். ஒரு பெண்ணுனால நீங்கள் என்ன வேணாலும் பேசிடுவீங்களோ? நீங்கள் பெண்ணு பேசுகிறனால ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்துது. நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய வண்டவாளத்தை பேசணும்னா தண்டவாளம் ஏறிடும். அதை போல புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஊழல். டாஸ்மாக் கடை திறந்து விட்டு சாராய ஆற்றை ஓட விட்டான். தமிழ்நாட்டை குடிகார நாடாக மாற்றிட்டான் திமுககாரன். எங்கப்பா போனா நீ? எங்கே போன? தமிழ்நாட்டை குடிகார மாற்றிட்டானா? எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக் கடையை திறந்து விட்டானா? அரசு ஊழியர்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றினானா? எங்கே பார்த்தாலும் தொழிற்சங்கத்தில் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் தமிழ்நாட்டில் ஓடிட்டுருக்கு. 4.5 வருஷம் தூங்கிட்டு இருக்குது திமுக அரசு. இந்த ஆட்சியை பாராட்டி நீங்கள் அறிக்கை கொடுக்குறீங்க. சீமான் வந்து பாலியல் அக்யூஸ்டு. சட்டம் முடிவு செய்யும், சரியா? நீதிமன்றம்னு ஒன்று இருக்குல்ல, போலீஸ் விசாரணை தானே பண்ணியிருக்கு. போலீஸ் விசாரிக்கட்டும், அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யட்டும், நீதிமன்றம் விசாரிக்கட்டும். நீதிமன்றம் எப்போ தண்டனை கொடுக்குதுன்னு பார்ப்போம். எப்படி தண்டனை யாருக்கு கொடுக்குதுன்னு பார்ப்போம். நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி பண்ணுதா, இல்லை சீமானுக்கு தண்டனை கொடுக்குதா, விஜயலட்சுமியை கண்டிக்குதாங்கிறத அப்புறம் பார்ப்போம். அது வரைக்கும் நீ வாயை பொத்திட்டுரு, சரியா?